இன்றைக்கி வீடியோவில் வந்து டாட் எப்படி பிடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். அதாவது சுற்றி ஓட்டி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு பக்கத்துக்கு வந்து ஜாயிண்ட் போடணும். அந்த ஜாயிண்ட் வந்து எப்படி உங்களுக்கு வச்சு தைக்கிறது அப்படிங்கிறத வந்து இதில் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஈஸியான மெத்தட் வந்து எப்படி வந்து ஜாயிண்ட் போடுறது அப்படின்னு. அதாவது இந்த மூளை கிராஸ் வந்து நமக்கு வந்து ஜாயிண்ட் வேணும் அப்படின்னா எப்படி போடணும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி கிளாத் வந்து லைட்டாக கிராஸ் இருக்காது, ரொம்பவும் கிராஸ் இருக்கக்கூடாது. இதை ஓரளவுக்கு இந்த மாதிரி நெட்டு பீஸாக வந்து எடுத்துக்கிறோங்க. எடுத்துக்கிட்டு எந்த அளவுக்கு லென்த்து நமக்கு தேவைப்படுதோ அதை கரெக்டாக அது மேலே வந்து வச்சுக்கிறோங்க. அதை வச்சுக்கிட்டு இது மேலே தான் வந்து தையல் போடணும். கரெக்டாக இழுத்து அதில் வந்து தையல் போட்டுருங்க. கொஞ்சம் நேர் பிட்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து கிளாத் இல்லை, அதனால் நான் கொஞ்சம் லைட்டாக வந்து கிராஸ் இருக்குது அதை எடுத்துருக்கிறேன். கிராஸ் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப கிராஸ் இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு நார்மலாக இருக்கணும். அதை அப்படியே வச்சு அப்படியே திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நமக்கு ஜாயிண்ட் வந்து போட்டதாகவே தெரியாது, எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் வந்து ஜாயிண்ட் வந்து போடணும். இப்போ நான் வந்து சுற்றி வந்து நீட்டாக ஓட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து டாட் எப்படி பிடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் அளவு வந்து சொல்கிறேன் உங்களுக்கு வந்து டாட் எப்படி பிடிக்கணும் அப்படின்னு. இப்போ இதை வந்து கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. அதாவது இந்த சென்டரை கணக்கு பண்ணி மடிங்க. அதாவது சென்டர்னா இதிலேருந்து இந்த பக்கம் வந்து ஒரு 4 இன்ச்சு லென்த்து அந்த அளவுக்கு வந்து இந்த இடத்துல டேப் வச்சு நான் உங்களுக்கு வந்து அளவு வந்து காமிக்கிறேன். இது வந்து கொஞ்சம் பெரிய ப்ளவுஸ், அதனால் வந்து நான் இதிலேருந்து ஒரு 4.25 இன்ச்சு அளவுக்கு வந்து மடிப்பு அந்த அளவுக்கு வச்சுருக்கேன். இப்போ அதை கரெக்டாக அதை வந்து அப்படியே மடிச்சுக்கிறோங்க. இந்த அளவுக்கு வந்து இதை வந்து மடிங்க. மடிச்சுட்டு நான் வந்து ஒரு 1.25 இன்ச்சு டு ஒரு 1.5 இன்ச்சு அகலம் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். ஒரு 3 இன்ச்சு வந்து லென்த் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அதை அப்படியே வந்து பிடிச்சிருவோம். இது வந்து 44 இன்ச்சு ப்ளவுஸு, அதுக்கு தகுந்த மாதிரி வந்து இப்போ நான் டாட் பாயிண்ட் வந்து பிடிச்சிருக்கேன். இப்போ இதை வந்து சென்ட்ரு இதை வந்து விட்டுட்டு இந்த ரெண்டையும் கரெக்டாக சென்ட்ரு பிடிங்க. இதை வந்து 1/4 இன்ச்சு இந்த இருக்குல்ல, இதில் வந்து 1/4 இன்ச்சு அகலம், ஒரு 3 இன்ச்சு லென்த்து. ஒரு டேக் லைட்டாக ஓட்டிட்டு அதுக்கு நேராக அப்படியே கொண்டு வந்து அதை எடுத்துருங்க. இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதில் அப்படியே கரெக்டாக ஒரு கப் சைஸ் நமக்கு வந்து சேப் வந்திருக்கும். இந்த ரெண்டு இதையும் கரெக்டாக இந்த மாதிரி ரெண்டையும் பிடிங்க. பிடிச்சிங்கன்னா மூணாவது பாயிண்ட் வந்து ஆம்கோல் டாட் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அதை டேக் அடிச்சிருங்க. 1/4 இன்ச்சு அகலம், எந்த அளவுக்கு லென்த் வருதோ அந்த அளவுக்கு வந்து கொண்டு வந்து அதில் வந்து ஜாயின் பண்ணிடுங்க. நான் ஒரு 3 இன்ச்சு லென்த்துக்கு வந்து கொண்டு வந்திருக்கேன். இப்போ பாருங்கள் கப் சைஸ் வந்து எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து பாருங்கள். இப்போ அதே மாதிரி இன்னொரு பக்கமும் உங்களுக்கு வந்து ஜாயின் பண்ணி காமிக்கிறேன். அதாவது இது வந்து 44 இன்ச்சு ப்ளவுஸுக்கு வந்து நான் 1.5 இன்ச்சு அகலம் வந்து பிடிக்கிறேன். 40, 38 அதுகளுக்கு வந்து 1.25 இன்ச்சு அகலத்துக்கு வந்து பிடிச்சிக்கிறோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிறங்க. ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பிடிச்சிக்கிறோங்க.
அதே மாதிரி இதையும் ரெண்டும் கரெக்டாக சென்ட்ரு வைங்க. அந்த அளவு கரெக்டாக பிடிச்சிட்டு லைட்டாக டேக் ஓட்டிடுங்க. இப்போ நம்ம அந்த பக்கம் எப்படி இது பண்ணோமோ அதே இந்த ரெண்டையும் வந்து இந்த பாருங்கள், ரெண்டையும் மடிச்சிங்கன்னா மூணாவது பாயிண்ட் வந்து கரெக்டாக இந்த ரெண்டு இந்த டாட்டும் இந்த டாட்டையும் ஒன்றா மடிச்சிங்கன்னா மூணாவது பாயிண்ட் வந்து அதாவது ஆம்கோல் டாட் வந்து கிடைக்கும். அதை கரெக்டாக டேக் ஓட்டிட்டு அதுக்கு நேராக வந்து ஓட்டிடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கப் சைஸும் நமக்கு வந்து நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த பக்கமும் அதே மாதிரி ரெண்டுமே ஒரே மாதிரி ஏத்தறக்கம் இல்லாமல் கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி தான் வந்து கப் சைஸ் வந்து பிடிக்கணும். இப்போ நான் வந்து இதுக்கு வந்து பிசுறு இல்லாமல் கரெக்டாக பட்டி வந்து ஜாயின் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இது ஒரு லென்த்து பீஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். லைட்டாக பெண்ட் பண்ணி வளைச்சிட்டு இதை ஒரு லென்த்து பீஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து ரெண்டு பீஸ் வந்து துணி ரொம்ப கம்மியாக இருந்து நான் அதுக்காண்டி ஜாயின் போட்டு வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து தைச்சிடலாம். இப்போ இந்த பீஸை வந்து கீழே போட்டுக்கிறோங்க. இப்போ இந்த பீஸை இங்கே மேலே வச்சுருங்க. இங்கே கரெக்டாக அந்த அளவுக்கு வச்சுருங்க. வச்சுட்டு நமக்கு எந்த அளவுக்கு தையலுக்கு சேர்த்து கட் பண்ணியிருக்கீங்களோ அதை வந்து இந்த டாட் பாயிண்ட்டை மடிச்சு விட்ருங்க. கடைசி வரைக்கும் கரெக்டாக வச்சு ஓட்டிடுங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்து துணி லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. இப்போ இந்த துணி அப்படியே இருக்கட்டும் நம்ம போட்டது. இப்போ வந்து லைனிங் பீஸை வந்து எடுத்துக்கிடுவோம். லைனிங் பீஸ்லையும் பெண்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதை கரெக்டாக இந்த அளவுக்கு வந்து வச்சுருங்க. இப்போ அதை கரெக்டாக அந்த அதே அளவுக்கு வந்து ஓட்டிடுங்க. இப்போ ரெண்டு அளவும் நமக்கு வந்து கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து பிரிச்சிங்கன்னா பிசுறு வந்து உள்ளே போயிடும். இந்த பக்கம் அது இந்த இருக்குல்ல அந்த பிசுறு, இது வந்து இப்போ இதை திருப்புனீங்கன்னா இந்த பிசுறு ரெண்டு பக்கமும் வந்து நீட்டாக வந்து உள்ளே போயிடும். இப்போ இதை வந்து படிமான தையல் வந்து போட்டுருவோம். இப்போ வந்து இதை நேர் பண்ணிக்கிறோங்க. இந்த இருக்குல்ல இதை வந்து கரெக்டாக நேர் பண்ணிக்கிறோங்க. இதையும் வந்து கரெக்டாக நேர் பண்ணிக்கிறோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இதை வந்து ரஃப்பாக, அதாவது இதை வந்து ஒரு மடிப்பு வந்து மடிச்சிருங்க. லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து பட்டி வந்து அளவு பார்த்துக்குருவோம். இப்போ வந்து ஒரு மடிப்பு வந்து மடித்தாச்சு. இப்போ கப் சைஸும் நமக்கு நீட்டாக வந்துருச்சு. இப்போ அடுத்தது வந்து இன்னொரு பீஸ் வந்து நான் உங்களுக்கு தச்சுட்டு காமிக்கிறேன். எப்படி அளவு பார்க்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். ரெகுலராக உங்களுக்கு வந்து என்னோடய வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து புரியும். இப்போ இதை வந்து கரெக்டாக இந்த பக்கம் திருப்பி போட்டுக்கிறோங்க. இந்த பக்கத்தை வந்து வச்சுக்கிறோங்க. நல்லா நீட்டாக வந்து இந்த பக்கம் இழுத்து வச்சுக்கிறோங்க. அளவு கரெக்டாக இருக்கணும். இதை வந்து மடித்து விட்டுக்கணும். இப்போ நீட்டாக நமக்கு ஒரு கப் சைஸ் வந்துருச்சு. இப்போ இதை கரெக்டாக அந்த பெண்ட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த கிளாத்தை வந்து மேலே வச்சுக்கிறோங்க. அதாவது இது வந்து லைனிங் கிளாத்து நான் வளைச்சி கட் பண்ணி வச்சுருக்கேன்.
பட்டி வந்து கொஞ்சம் கூட பத்தாமல் வரக்கூடாது, கரெக்டாக வரணும் அளவு. அப்போ தான் நமக்கு வந்து தைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். பத்தாமல் போட்டிங்கன்னா தைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிரும். இப்போ இதை நீட்டாக எடுத்து விட்டுக்குருங்க. இந்த துணியையும் கீழே இருக்க துணியை நல்லா இழுத்து விட்டுக்குருங்க. இழுத்து விட்டுட்டு இப்போ இதில் வந்து மடித்து ஒரு தையல் போட்டுருங்க. அதாவது படிமான தையல் வந்து போட்டுருங்க. இப்போ இது ரெண்டையும் கரெக்டாக நேர் பண்ணிக்கிறங்க. இந்த பக்கமும் எவ்வளோ பெருசு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நேர் பண்ணிக்கிறங்க. இப்போ இதை வந்து ரஃப்பாக ஒரு மடிப்பு, அதாவது நமக்கு வந்து அந்த பிசுரெல்லாம் உள்ளே போகிற மாதிரி சும்மா அப்படியே ஒரு மடித்து ஒரு தையல் போட்டுருங்க. இப்போ இந்த ரெண்டு பீஸையும் ஒன்றா போட்டுக்கிறோங்க. அதாவது நம்ம ரெண்டு பீஸ் வந்து தைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த ரெண்டு பீஸையும் வந்து மேல் அளவு கரெக்டாக இருக்கணும். கீழே எப்படி இருந்தாலும் ஓகே, மேல் அளவு வந்து கரெக்டாக இருக்கணும். இப்போ நம்மளோட இடுப்பு பகுதி, இந்த இடத்துல இடுப்பு பகுதியை வந்து எடுத்துக்கிறோங்க. இதை வந்து எவ்வளோ பெருசு இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிறோங்க. இதை வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா உள்ளதை இதை வந்து அப்படியே மடித்து கட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இந்த பக்கமும் ரெண்டு பக்கமும் கரெக்டாக இருக்கணும் அளவு. இந்த அளவும் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. பார்த்துக்கிட்டு இந்த அளவையும் அப்படியே மடிச்சுக்கிறோங்க. ரெண்டு அளவும் கரெக்டாக வந்துருச்சு. இப்போ நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது பாருங்கள். இதை வந்து ஒரு மடிப்பு இந்த இடத்துல அந்த பிசுறு உள்ளே போயிடும். இதை வந்து அப்படியே மடிங்க. அதாவது புதுசாக தைக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ. நம்ம ஆல்ரெடி இங்கே அடையாளப்படுத்தியிருக்கோம் பாருங்கள். அதை வந்து தையல் போட்டுருங்க. இப்போ பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். இப்போ இந்த நேர் பண்ணிக்கிறோங்க. இதை இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். கப் சைஸு எப்படி நீட்டாக வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். இந்த பக்கம் பெரட்டி பாருங்கள். இப்போ வந்து கொஞ்சம் கூட பிசுறு இல்லாமல் நீட்டாக வந்திருக்கு. இப்போ நமக்கு வந்து கொக்கி பட்டி வீப்பட்டி ஜாயின் பண்ணுறது தான் வேலை. இது அதே மாதிரி இந்த பக்கமும் நான் நம்ம அடையாளப்படுத்தியிருக்கோம் பாருங்கள். இதை வந்து கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுட்டு ஒரு தையல் வந்து அப்படியே போட்டுருங்க. நமக்கு வந்து ஏற்ற இறக்கமும் கரெக்டாக வந்துடும். இப்போ பட்டி அதே மாதிரி ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இப்போ ரெண்டு கப் சைஸும் நமக்கு வந்து நீட்டாக ஒரே மாதிரி வந்துருச்சு பாருங்கள். அதாவது பெரிய ப்ளவுஸு பட்டி வந்து எப்படி அளவு எடுத்தேன் அப்படிங்கிறது, அதாவது இடுப்பு பக்கம் வந்து எப்படி அளவு எடுத்தோம் அப்படிங்கிறது வந்து ஈஸியாக வந்து உங்களுக்கு இதில் வந்து சொல்லியிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படிங்கிறது வந்து வீடியோ வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.